ஹாய், வணக்கம் நண்பா. Internet Cafe சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து நான் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே ஷேர் பண்ண போகிறது கிடையாது. இந்த வீடியோ வந்து எதுக்காக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு உங்கள் உங்களுடைய உதவி வந்து தேவை. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். என்ன உதவி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோஸ் வந்து பார்த்தேன். அதாவது யூடியூப்பில் வந்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரையில் உதயா சுமதி அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த சேனலில் உதயாங்கிறவங்க வந்து ஆக்சிடெண்ட் ஆனத மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து சொல்லியிருந்தாங்க. உதயா சுமதி இவங்க வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா டிக்டாக்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸான ஒரு கப்புள்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா உதயா சுமதி அஃபீஷியல் சேனல் வந்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி நினைக்கிறேன். அப்போது அவங்க வந்து திண்டுக்கல்லேருந்து அவங்க மதுரை அவங்க வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க அதாவது டெம்போக்காரவங்க வந்து அடித்து தட்டி விட்டாங்க. அந்த டயத்தில் மண்டையில் வந்து கனமாக அந்த அடிபட்டனால ரொம்ப கிரிட்டிக்கலாக கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் வந்து அது அவங்க ஹஸ்பண்ட் உதயா இருக்கிறதுனால அவங்களால வந்து எதுவுமே சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அஃபீஷியல் சைட்லேயே வந்து ஒரு வீடியோஸ் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து போட்டிருக்காங்க. அதை பார்த்து எனக்கு மனசு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்காக நம்மளுடைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, என்னை நம்பி என்னை பிடிச்சி ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க. அவங்கள்ட்ட வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன், உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுங்க. என்னால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். அது வந்து எவ்வளோ அமௌண்ட்டு என்னென்னலாம் வந்து சொல்லலை. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அமௌண்ட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. அவங்க வந்து இது வரைக்கும் பத்து லட்சத்துக்கு மேலே வந்து செலவு பண்ணிட்டாங்க. பட் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே ஹாஸ்பிட்டலேருந்து கொடுக்கல. ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் வச்சு பார்த்துருக்காங்க ஃபஸ்ட்டு. அவங்க வந்து எதுவுமே ரிப்போர்ட் எடுத்து பார்க்கல. சரியாக பார்க்காதனால மதுரை ஜிஹெச்சில் வச்சு பார்த்துருக்காங்க. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து கவனிக்கல டாக்டர்ஸு. அதனால இப்போ வந்து மூணாவது ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் வச்சு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் செலவாகி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்காங்க. நம்மளை நம்பி வந்து யூடியூப்பில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் ஸோ பரவாயில்ல. கூகுள் பே நம்பர் வந்து வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுங்க. ஒரு இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஒரு டென் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மூடி அவங்க உதயா சுமதிக்காக வந்து பார்த்திங்கன்னா ப்ரேயர் பண்ணுங்கள். நம்ம ப்ரேயர் பண்ணது மட்டும் இல்லாமல் என்ன தான் ஆண்டவர் வந்து இருந்தாலுமே டாக்டர் தான் நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டாவது கடவுள்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் நிறைய பேருக்கு தெரியுறது தெரியுறது கிடையாது. ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கிற மிக நன்றி. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் எதுவுமே போட வேண்டாம், ஷேர் மட்டும் பண்ணாலே போதும். நன்றி.